ஒட்டுக்கா மனப்பாடம் பண்ணிருக்காரு.
ஐயா
ஹலோ, வயசு சொல்லுங்க.
பேசுங்க. வயசு என்னங்க?
75.
பேருங்க?
கருப்பு கவுண்டர்,
கருப்பு கவுண்டர்.
எந்த ஊருங்க?
கள்ளிப்பாளையம்.
கள்ளிப்பாளையம்ங்களாமா.
எத்தனை வரி அனுபூதி தெரியும்னு சொன்னீங்க?
அது 54க்கு கந்தர் அனுபூதி.
கந்தர் அனுபூதி 54. 200 வரி என்னமோ தெரியும்னு சொன்னீங்கல்ல.
4 வரி. ஒரு பாட்டுக்கு 4 வரி.
சரி சொல்லு.
ஒரு 4 வரி பாடுங்க.
4 வரி, 4 வரி. ஓரமா.
சரி பரவாயில்ல. அவரு
நெஞ்சங்கன கல்லும் நிகழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கு இயல்சேர் சென்றோர் புனைமாலை சிறந்திடவே பஞ்சகரவாணி பாதம் பணிவோம். ஆடும் பரி வேலணி சேவலெனப் பாடும் பணியே வணிய அருள்வாய்.
பாடும் பரி மேலாளர்
தேடுங்கயமாமகனை சேர்வில் சாடும் தனியான சகோதரனே.
ஊரு
உல்லாச நிறா குலையோ கவிதா சல்லா பவனோ தனினி அலையோ எல்லாம் அற நடையிழந்து நலஞ்சொல்லாய் முருகா சூர பூபதியே.
நிகரில்லை.
வானோர் புணர்வார் கனல் மருதமோ ஞானோதயமோ நவில்நான் மறையோ யானோ மனமோ எனையாண்ட விடந்தானோ பொருளாவதும் சண்முகனே. வளைபட்டகை மாதோடு மக்களேனும் தலைபட்டழிய தகுமோ தகுமோ கிளைபட்டொழுகும் சுரமங்கிரியும் தொலைபட்டுருவத்தா மாயைக் கலைஞர் திடவல்லாபுரான் முகமாறு மொழிந்து மொழிந்திலேனே அகமா மருந்தையரென்றும் அயரும் சகா சகாமாய்கள் நின்று தயங்குவது தெனியான மனோ சிலைமை துணதால் அணியார் அரவிந்தம் அரும்பும் அதோ பணியாவன வள்ளிபதம் பணியும்
இன்னும் அரை மணி நேரம் ஆகும். ஐயா எழுதுனது ஆரியா அது?
தனிமதி மகன் தயாபரனே. அருணகிரிநாதர்.
ஐயா எத்தனை படிக்கட்டுங்க ஐயா ஓதிமலை?
1800 படி கோட்டை
1800.
800 படிக்கட்டு.
தலைவாசப்படியோட.
1800.
70. நீங்கள் எத்தனை மணி நேரத்தில் ஏறுறீங்க?
அதை சொல்ல முடியாது.
எத்தனை வருஷமா ஏறுறீங்க?
1975லேருந்து இந்த படி ஏறுறேன்.
சரி,
அதுல ஒரு 25, இதுல ஒரு 24, 49 வருஷமா ஏறாரு. இன்னும்
அரை மணி நேரம் முன்ன வயசுல இழப்பு வராது வந்துட்டேன்.
அரை மணி நேரம்
இப்போ
50 ஆண்டுகளுக்கு ஒரு ஆண்டு தான் கம்மிங்க.
கம்மிங்க.
அப்போ சாமி
அடுத்த வருஷம் 50வது வருஷம் கொண்டாடிடலாங்க.
இப்ப 49வது வருஷங்க இது.
ஆ
இப்போ அப்புறம் இப்போ ஆராய்ச்சி அனுப்பிச்சா பேசிட்டு மெதுவா இழப்படுத்துக்கு சாமி முன்ன மாதிரி வர
வருஷத்துக்கு எத்தனை வாட்டி எழுதுவா ஏறுவார்?
சரிங்க.
முடியும்.
நீங்கள் எல்லா சஷ்டிக்கும் வந்துடுவீங்களா?
சாலா கப் நம்தே.
இசாலா கூப்பிடுவது.
பாருங்க, ஆர்சிபிக்காகவும் இவர் வேண்டிக்கிட்டார். இப்போ கண்டிப்பாக இந்த டைம் ஆர்சிபி கப் அடிக்குது.
இந்த ஓதிமலை முருகரை எதுக்காக கும்பிட்றதுங்க?
ஓதிமலை முருகரை வந்து பிள்ளை வரத்துக்காக கும்பிடலாம். யாருக்கு வந்து கல்யாணமாகி குறிப்பிட்ட வருஷத்துக்கு வந்து குழந்தை இல்லாமல் இருக்கிறாங்களோ அவங்க வந்து கன்ஃபார்மாக ஆண்கள் மட்டும் அந்த மலை ஏறி இறங்கிட்டாங்கன்னா அடுத்த மாதமே குழந்தை உண்டாகும். அப்படி நான் சொல்லி ஒரு 200-300 பேர்த்துக்கு வந்து குழந்தை உண்டாகி இருக்குதுங்க. அவங்களாம் வந்து குழந்தை உண்டாச்சுங்க, வளகாப்புக்கு வாங்க, குழந்தை பிறந்ததுக்கு வாங்க, பேர் வைக்கிறதுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் இருப்பாங்க. அதே மாதிரி இவன் சொல்லி ஓதிமலை போய் தான் எனக்கு குழந்தை பிறந்துச்சா, நான் பல லட்சம் செலவு பண்ணியிருக்கிறேன்னு சொல்லிட்டு அதை நம்ம கண்ணுலேயே படாமையே ஊருக்குள்ளே சுற்றிட்டு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க.
ம். வீர ஆர்சிபின்னு ஆக்குற எங்களுக்கெல்லாம் எப்போ கல்யாணம் ஆகுங்க? கல்யாணம் ஆனால் தானே நாங்கள் ஓதிமலை ஏறி குழந்தை பெற்றுக்க முடியும்.
நான் டைரெக்டாகவே குழந்தை பிறக்கிறதுக்கு ஐடியா சொல்லிட்டேன், நீ இன்னும் கல்யாணம்.
முருகருடைய ஸ்பெஷல் என்னங்க?
முருகர் அப்படிங்கிறது பார்த்தோம்னா காட் ஆஃப் வார், போர்க்கடவுள். இந்து கடவுளில் நிறைய கடவுள் வந்து போர்க்கடவுள் தான்.
ம்.
ஆனால் தமிழ்நாட்டுக்குன்னு அப்படின்னு பார்த்தோம்னா பிரத்யேகமாக முருகர் வந்து ஒரு போர்க்கடவுள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ உங்களுக்கு எதிரிகள் இருந்துச்சு அப்படின்னம்னா நீங்கள் முருகரை வழிபட்டீங்க அப்படின்னம்னா எதிரிகள் தொந்தரவு வந்து ஒழியும். உங்களுக்கு எதிரிகள் இருக்கிறாங்களா?
எதிரிகள் இல்லை பஸ், எல்லாமே துரோகிகள் தான் இருக்காங்க
இந்த நாட்டில் பல கோடி ரூபா பிஸ்னஸ் பண்ணுற அம்பானி, அதானி இவங்களுக்கெல்லாம் கூட துரோகி எதிரி கம்மியாக தான் இருப்பானுங்க. இந்த பொட்டி கடை வச்சுருக்கிறவன், போண்டா கடை வச்சுருக்கிறவன், சுள்ளி பொறுக்கிறவன், இவனுக்கு தான் அவங்க துரோகிங்கிறானுங்க, இதுங்கிறானுங்க.
பஸ். இதில்
அந்த இதில் தான் போட்டி வச்சுங்கிறீங்களா?
தானே போட்டி வச்சுங்க.
அம்பானி ஆக முடியாதுன்னு தெரிஞ்சுட்டு அம்பானி கூட போட்டி போடுறது இல்லை.
ம் ம். அம்பானியை நம்ம எதிரியாக நினைக்க முடியுங்களா, இல்லை துரோகியாக நினைக்க முடியுங்களா?
முடியாது முடியாது. இல்லை பைத்தியக்காரனானவன் நினைக்கலாம். ஒரு பதவி, ஒரு மிகப்பெரிய பதவி, அந்த பதவிக்கெல்லாம் வந்து துரோகம் செஞ்சுட்டு போய் உட்காருவாங்க. ஓகேங்களா? அப்படி உட்கார்ந்தாங்கன்னா அந்த துரோகத்துக்கு ஒரு வேல்யூ இருக்குது.
ம் ம்.
ஆனால் இவனுங்க பார்த்தீங்கன்னு வைங்களேன், கூட பழகிறவன் 5 ரூபா 10 ரூபா சில்லற காசுக்கெல்லாம் துரோகம் நினைக்கிறது நினச்சாதான் அவனுங்களா எதையோ புரிஞ்சுக்கிட்டானுங்கன்னா சரி.
டீ சாப்பிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி டீ சாப்பிட்டு அது திரைக்கதை கரெக்டாக வருது.
அது ஃபைனல் டச்ச சென்டிமெண்ட் சீனா.
போர்லியா மழை பெருசாக இருக்குது, போயிட்டு அடுத்த வாரம்
அதோ தெரியுது பார் மலை,
ம்.
அதே தான் ஓதி மலை. ஓப்பன் பண்ணி பாருங்க.
இருக்கு அந்த பவரெல்லாம் இருக்காருங்க.
ஒரு 200 படிக்கட்டு ஏறி இருப்போமா?
ம்.
சரி, இந்தாங்க.
தண்ணி கொடுத்த நண்பருக்கு வணக்கம்.
சத்தமாக பேசுங்க. எத்தனை படிக்கட்டு ஏறி வந்திருப்போம்?
ஒரு 300 படிக்கட்டு.
300 தான் ஏறி வந்திருப்போமா?
ம்.
பார்த்தா நிறைய ஏறி வந்து டயர்டான மாதிரி இருக்குது.
இல்லைல்ல.
ம், ஓகே.
ஏறி வந்துட்டோமாப்பா.
எப்படியோ ஒரு 1800 படிக்கட்டு ஏறி வந்திருக்கிறோம். நல்ல ஒரு காற்று, இப்போ தான் காற்றே வருது. இது என்ன மாதங்க இது? தமிழ் மாதம் பங்குனி வெயிலில் மலை ஏறி முருகரை தரிசனம் பண்ணுறதுக்கு வந்திருக்கிற ஓதிமலை.
பங்குனி.
ஸோ பிள்ளை வரம் வேண்டும் என்பவர் கட்டாயம் வர வேண்டிய கோவில் ஓதிமலை. இருடா செல்லம், உனக்காக மாமா பிஸ்கெட் எடுக்கிறாரு, பயப்படாதடா. Very good man.
ஏய் இந்தா.
இல்லை, இறங்கும் போது இறங்கி வரணும்.
இன்னொன்று கொடுங்க.
அவ்வளோதான்.
இருக்குது.
குரங்குனா பயம். இருங்க,
இன்னொன்று புதுசா புதுசு.
இங்கே ஒன்று வருது.
நன்றி. ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஸ்ரீராம்.
கிறிஸ்டிக்கு வரீங்க, நாங்கெல்லாம் சஷ்டிக்கு வரோம்.
ம், சொல்றா.
ஹாய்னு சொல்லு. இங்கே சார்.
சாலா கப் நம்தே.
இசாலா கூப்பிடுவது
பாருங்க, ஆர்சிபிக்காகவும் இவர் வேண்டிக்கிட்டார். இப்போ கண்டிப்பாக இந்த டைம் ஆர்சிபி கப் அடிக்குது.
பிள்ளையார் கோயில் வந்து அரவாசி அந்த மாதிரி கேட்குறீங்களா?
நாயை பார்த்துட்டா போதும், கர்ணனா மாறிடுவார். உங்களுக்கு வேணா ஒரு பட்டம் தரேங்க, நாய்களின் கர்ணன் அப்படின்ட்டு. ஏனுங்க ஜி, ஓகேவா? பட்டத்தை வாங்கிக்கிறீங்களா?
பட்டம் கொடுத்தாலும் சரி, எது கொடுத்தாலும் சரிங்க.
ம். தூக்கி போட்டு தான் கொடுப்பீங்களா? கீழே அப்படியே விரிச்சு போட வேண்டியது தானே. ஜி என்ன வேண்டி இருக்கிறீங்க ஓதிமலை முருகன் கிட்ட?
சொல்லுங்க. வழக்கம் போல தான்
வழக்கம் போல என்ன?
ஈசாலா கப் நமதே.
ஈசாலா கப் நம்மதே.
யா யா.
எத்தனை வருஷமா இது வேண்டிகிட்டு இருக்கிறீங்க?
சும்மா 15 வருஷங்களுக்கு மேலா. இது நீண்ட கால போராட்டங்க.
ம்.
ம்.
இந்த டைம் கப் அடிக்கல, நான் உன்னை அடிச்சு போடுவேன்.
நீங்கள் எங்களை அடித்தாலும் சரி, கப் அடித்தாலும் சரி, நாங்கள் ஜெயிக்கிறது ஜெயிக்கிறது தான்.
ம்.
நாங்கள் நாங்கள் தான், நீங்கள் நீங்கள் தான், நீங்கள் நீங்கள் தான், நாங்கள் நாங்கள் தான்.
சரி. ஆர்சிபி கப் அடித்தாதான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒருத்தன் சுற்றிட்டு இருக்கிறான்.
நான் மட்டும் இல்லைங்க, எங்களில் நிறைய பேர் இருக்கிறேங்க.
ம். கல்யாணம் ஆகாததுக்கு இப்படி ஒரு காரணத்தை சொல்கிறீங்களா, இல்லை உண்மையாகவே ஆர்சிபி கப் அடித்தாதான் கல்யாணம் பண்ணணுங்கிறீங்களா?
விமன்ஸ் எங்களை இலக்காரமாக பேசுகிறவங்க அத்தனை பேர்த்துக்கும் அவங்களோட முகத்தில் கறி பூசுகிற மாதிரி நாங்கள் ஜெயிக்க போகிறோம்.
ஆ. சேஞ்ச் இருந்தால் கொடுங்க. இந்தாங்க. அது என்ன நம்ம அவமானப்படுத்துகிறவனை வந்து கறி பூசுறதுங்கிறதெல்லாம் ஒரு கல்ச்சராகவே வச்சுருந்துருக்கிறீங்களா?
அப்புறம்
அது என்ன 10 ரூபா விற்கிது, வாங்கி பூசி விட்டுட்டு போக வேண்டியது தானே.
பூசலாங்க, ஆனால் கோப்பையை ஜெயிச்சு அவங்கள இது பண்ணணும்.
ஆ. ஆ.
நானே பல தடவை சொல்லிக்கிறேங்க, தோல்வி எங்ககிட்ட கதறுது, ப்ளீஸ் ஜெயிச்சுக்குங்க ஜெயிச்சுக்குங்கன்னு.
ம்.
நாங்கள் தான் அவங்கள டீல் பண்ணிகிட்ருக்குறோம், ஒவ்வொரு தடவையும் கதற விட்டுக்கிட்டு இருக்கிறோம். புரிஞ்சுதுங்களா? நாங்கள் ஜெயிக்க மாட்டோம்னு சொல்லல, ஜெயிச்சுவோம் பக்கம் போய் ஓடி ஓடி ஒளிஞ்சிக்க மாட்டோம் நாங்கெல்லாம்.
பாடி. ம். ம். அப்படிங்கிறீங்களா?
ம். இந்த மஞ்ச மக்கானுங்களாட்டாவே நாங்களும் இருக்க மாட்டோம். நாங்கள் ஜெயிச்சு தான் கப்பு வாங்குவோம்.
ம்.
அவனுங்க சூதாடியெல்லாம் நாங்கள் கப்பு வாங்க மாட்டோம் சாமி.
சூதாட்டத்து. ஆ.
ம்.
நேர்மையாக கப்பு வாங்கணுமா?
நேர்மையாக தான் கப்பு வாங்குவோம்.
நேர்மையாக கப்பு வாங்குறதா இருந்துச்சுன்னா நாச்சியப்பன் பாத்திர கடையில் தான் வாங்கணும். ம்.
நாச்சி நாச்சி இப்போ பாத்திர கடை பெங்களூர்லையா இருக்கு.
விடுங்க, இந்த டைமு ஆர்சிபி கப் அடிக்குது சரிங்களா?
யா யா.
உங்களுக்கு
ஏங்க அவங்க தாங்க அடிக்க போகிறாங்க, மற்றவங்களாம் ரெண்டாவது இடம் மூணாவது இடத்துக்கு தான் இந்த தடவை விளையாடுறதுக்கே உள்ளே வர்றாங்க.
நான் ஒன்று சொல்லிட்டா, ஆர்சிபி ஃபைனல் போகுது.
சொல்லு. ஏங்க ஜெயிக்கிறதே நாங்கங்க.
20வது ஓவர் வரைக்கும் விளையாண்டு டை ஆகுது.
ஆ.
அதுக்கப்புறமா பார்த்தா சூப்பர் ஓவர்னு ஒன்று வச்சு
அதெல்லாம் இந்த மஞ்ச மக்கானுக்கு போடுற பிளானுங்க, அதெல்லாம் எங்களுக்கு ஆகாது.
இது நடக்கும் பாருங்க, ஒரே அடிக்கா.
நாங்கள் ஒரே அடிங்க செதறதாங்க ஏட்டா. உலக கிரிக்கெட்டோட அத்தனை சாதனைகளும் முறியடிச்சிருப்போம்.
ம்.
ம்.
சரி.
அந்த ஒரு பழமொழி ஒன்று இருக்குங்க,
ஈசாலா கப் நமதே.
வாய் இல்லாட்டி நாய் கூட்டிகிட்டு போயிருன்னு சொல்லிட்டு. இதில் இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா?
சொல்லுங்க.
அந்த ட்ரீம் லெவலில் போய் இறங்கிக்கிறானுங்க. இதில் ரெண்டு டீம்லையும் பாதி பாதி எடுத்துக்கிறானுங்க. இவன் எடுத்தவன் வந்து பவுலிங் போடும்போது அவன் அவுட் ஆகணும், இவன் எடுத்த பிளேயர் சிக்ஸ் அடிக்கணும்.
ஆ சிக்ஸ் அடிக்கணும். இது என்ன அர்த்தம் அப்புறம்?
இதுவே வந்து ஒரு இருக்கிறமான ஒரு டீம்னா ஒரு டீம் எடுத்தாதான் அது பெட்டிங் அழகு.
ம்
இதில் பார்த்தோம்னா இதில் பிளேயர்ஸு அதில் சமமாக எடுத்துக்கணுமாமா.
ம் இந்த மஞ்சமாக்கானங்களோட பொழப்பு இதுதானுங்க.
இப்போ நான் எடுத்த டீமில் இருக்கிற பேட்ஸ்மேன் ஆடணும், நான் எடுத்த டீமில் இருக்கிற பவுலர் வந்து ஆப்போசிட்டுக்கு விக்கெட் எடுக்கணும்.
ம் ம் பாருங்க, இந்த மஞ்சமாக்கானங்களுக்கு என்ன தெரியுங்களா?
இது என்ன இது? ஆ
பிளேயிங் லெவனில் இவனுக்கு ஆள் எடுத்து வச்சு போட்டு அவனே நட்டணும் அவனே பிடுங்கணும்னு சொல்லிட்டு இது பண்ணுறானுங்க.
ஆ
சரிங்களா? இவனுக்கெல்லாம் கிரிக்கெட்டை பார்க்கறது இல்லை.
ஆ
சரிங்களா? இவனுக்கு தேவை இவனுக்கு கிரிக்கெட்டில் பிளேயிங் 11 எடுத்து வச்சானா அவன் மட்டும் தான் ஆடணும். புதுசாக பாராளுமன்றம் கட்டினதும் அங்கே செங்கோல் வச்சது எதுக்காக?
ம் செங்கோல் இருக்குது வச்சிருக்கிறாங்க.
RCB cup அடிக்க போகுது.
ஓ, இத்தனை நாள் செங்கோல் இல்லாதனால தான் RCB cup அடிக்கல.
ஆமாங்க, ஒரு மூலமே இல்லை.
ம் ம் இப்போ அந்த இப்போ கப் அடிச்சிருக்க காரணம் செங்கோல் தான் அடிக்க.
அடிக்க போகுது, அடிச்சாச்சுங்கிற கணக்கில் எடுத்துக்கணும் நீங்கள். இப்போ இன்னைக்கு லேடிஸு, நாளைக்கு ஜென்ஸு தட்டி தூக்க போகிறோம்.
ம் சரி, அடிச்சிட்டானுங்களா அந்த லேடிஸ் கோப்பையில்?
லேடிஸில் இன்னைக்கு ஆஃப், இன்னைக்கு அரையிறுதிங்க.
ஏன்டா லேடிஸே கப் அடிச்சிட்டாங்களே செவ்வாழை. பத்து
ஏங்க, நாங்கள் பெண்களுக்கு சம உரிமை கொடுக்குறோங்க, பெண்களை மதிக்கிறோம், தாயாக மதிக்கிறோம், பெண்களோட திறமைகளை வெளிக்கொண்டு வர்றோம்.
அப்புறம் மற்றவனால்
இதே மஞ்சமாக்கானுக்கிட்ட டீமே இல்லையே, பெண்கள் டீமு.
பெண்கள் டீம் இல்லைங்கிறீங்கிறீங்க.
பல பேர்த்துக்கிட்ட பெண்கள் டீமே இல்லைங்க.
ம்
RCB தைரியமும் ஊக்கமாக இருக்கிறாங்கன்னு என்ன காரணம்? நாங்கள்
நீங்களாச்சும் போய் அடிச்சுட்டு வாங்க அப்படின்னு நினச்சி கொடுத்துருக்காங்க. இவனுக்கு தான் அடிக்கல, நீங்களே தான் அடிச்சுட்டு வாங்கன்னு நினச்சி கொடுத்துருக்குறாங்க.
கிரிக்கெட்டை கிரிக்கெட்டாக பார்க்குறோம்.
அந்த பொம்பளைங்களை பார்த்தா புத்தி வரட்டும்டா.
ஏங்க, நாங்கள் கிரிக்கெட்டை கிரிக்கெட்டாக பார்க்குறோங்க. இந்த மஞ்சமாக்கானுங்களாட்டா ஒருத்தன் இறங்குனா அவனை அவுட் ஆகட்டும், அந்த தரிசனம் இந்த தரிசனம்.
ம் வருடா வருடம் கப்பு வாங்க வேண்டும், ஈசாலா கப் நமதே என்று கூறி வந்த இந்த பாசக்கிளி இந்த வருடம் கப்பு வாங்குமா?